Hi dears, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதை பற்றினா தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எதுக்கு சிங்கப்பூர்லேருந்து நியூசிலாந்து வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ப்ளஸ் பிஆர் அப்புறம் வீசா ஜாப் பற்றின எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நியூசிலாண்டில் இருக்கீங்களா இல்லை சிங்கப்பூரில் இருக்கீங்களா, நான் சொல்கிறதுல ஏதாவது ஆட் ஆன் பண்ணணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் வீட்டோட நெய்பர்ஹுட் பக்கத்தில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ப்ளஸ் நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிங்கப்பூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். 2016 வந்து நாங்கள் சிங்கப்பூருக்கு போனோம். அங்கே இருக்கணும், அங்கேயே இருக்கணும் அப்படின்ற ஐடியாலாம் கிடையாது. சரி நம்ம போகிற வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போனோம். அப்புறம் ஒரு 2 வருஷத்தில் எங்களுக்கு சிங்கப்பூர் வந்து கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிங்கப்பூரில் வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப ஜாஸ்தி. சிங்கப்பூரில் வந்து ஹஸ்பண்ட் எம்ப்ளாய்மெண்ட் வீசாவில் இருந்தாங்க. நாங்கள் எல்லாம் வந்து டிபெண்டன்ட் வீசாவில் இருந்தோம். நாங்கள் போகிறப்ப பசங்கள்லாம் ரொம்ப சின்னவங்க, கிண்டர் கார்டன் லெவலில் தான் இருந்தாங்க. ஸோ ஃபீஸ் வந்து கொஞ்சம் மேனேஜபிளாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரைமரி லெவலுக்கு போகணும். இப்போ ஃபாரினர்ஸாக இருந்தால் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் நம்மளால் படிக்க முடியும். லோக்கல் ஸ்கூல் படிக்கணும்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒன்று இருக்குது. ஆரன் வந்து அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணதுனால அவனுக்கு லோக்கல் ஸ்கூல் கிடச்சிருச்சு. சரி, அது ஒரு ரிலீஃப் எங்களுக்கு, பரவாயில்ல பசங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஏட்ரியனுக்கும் சிப்ளிங் கோட்டாவில் கவர்மெண்ட் ஸ்கூலே கிடச்சிருச்சு. ஸோ அது எங்களுக்கு ஒரு ரிலீஃப், பரவாயில்ல பசங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கோவிட் வந்த பிறகு அப்போ தான் பார்த்திங்கன்னா ரெண்டெல்லாம் ரொம்பவே ஜாஸ்தியாயிருச்சு. ப்ளஸ் என்ன தான் லோக்கல் ஸ்கூலில் கிடச்சாலுமே வந்து ஃபாரினருக்கு ஃபீஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது எல்லாத்தையும் சமாளிக்கிறது. சரி நம்ம தேர்ட் டைம் நம்ம ஃபைனலாக ஒரு வாட்டி பிஆர் அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து நியூசிலாந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்களுக்கு கிடச்சிது. நான் எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் எனக்கு வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் வெயிட் பண்ணுவேன் அதோட ஆன்சருக்காக. ஸோ நான் அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு எல்லா சைனுமே வந்தது. அதனால் சரி நாங்கள் ப்ரொசீட் பண்ணோம். 1 இயராக வந்து பார்த்திங்கன்னா பிஆர் உடைய ஸ்டேட்டஸ்க்காகவும் வெயிட் பண்ணோம். ப்ளஸ் இந்த ப்ராசஸும் போயிட்டு இருந்துச்சு. என்னென்னா நம்ம அப்படியே நியூசிலாந்துக்கு போகிற மாதிரி ஃபைனலைஸ் ஆகிட்டு கடைசி நாளில் நமக்கு ஸ்டேட்டஸ் வந்து வந்துருச்சுன்னா பிஆர் கிடச்சிருதுன்னு சொல்லிட்டு வந்துருச்சுன்னா நம்ம சிங்கப்பூர்லேயே இருந்துடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் நாங்கள் இருந்தோம். பட் லாஸ்ட் டே வரைக்கும் எங்களுக்கு வந்து பிஆர் ஸ்டேட்டஸ் பெண்டிங்லேயே இருந்தது.
ஓகே, நம்ம ஃபைனலாக வந்து நியூசிலாந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஆனால் நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து நியூசிலாந்து வர்றதுக்கு நிறைய செக் பண்ணோம். ஓகேவா, நம்ம இருக்க முடியுமா அங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டே விஷயந்தான், ரொம்ப சிம்பிள். பார்த்திங்கன்னா பசங்களோட எஜுகேஷன் தான் எப்பயுமே முன்னாடி நாங்கள் பார்ப்போம். நம்ம எப்படி வேணால் நம்ம சமாளிச்சுக்கலாம், எஜுகேஷன் நல்லா இருந்ததுன்னா நம்ம வந்து கண்ணை மூடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பார்த்தோம். நியூசிலாந்தில் வந்து எஜுகேஷன் வந்து free until university first year வரைக்குமே வந்து எஜுகேஷன் வந்து ஃப்ரீ. ப்ளஸ் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிஆர் கிடைக்கிற சான்சஸும் ரொம்ப அதிகம். சிங்கப்பூர் வந்து ரொம்ப பிஆர் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். நியூசிலாந்தில் பார்த்திங்கன்னா சான்சஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு சொன்னாங்க. சரி ஓகே, why not, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. நியூசிலாந்தில் வந்து work visa, residence visa, PR, citizen, of course நம்ம விசிட் பண்ணோன்னா விசிட்டர் வீசாவில் வரலாம். இப்போ நாங்கள் வந்து எந்த வீசாவில் வந்திருக்கோன்னா ரெசிடென்ஸ் வீசாவில் வந்திருக்கோம். Residence visa is nothing but PR தான், பட் வித் ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால் இப்போ 1 இயர்க்குள்ளே நம்ம வெளியில் வேறு ஏதாவது கண்ட்ரீஸ் போகணுன்னா நம்ம வந்து திருப்பி நியூசிலாண்டுக்கே வந்துடணும். அந்த ஒன் இயர் வரைக்கும் நம்ம வெளியில் இருக்க முடியாது. So residence visa is nothing but PR with some travel restrictions. So இப்போ நாங்கள் இந்த வீசாவில் தான் வந்திருக்கோம். இங்கே வீடெலாம் வந்து நாங்கள் ரெண்ட்டுக்கு சிங்கப்பூர்லேருந்தே ஒரு ஃப்ரெண்டு இங்கே எங்களுக்கு தெரியும், அவரை வச்சு வீடெல்லாம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டோம். ப்ளஸ் இப்போ வந்து நாங்கள் எதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறோன்னா கார் வாங்குறதுக்கு தான். நம்ம பேச்சுலராக இல்லை கப்புள்ஸாக வந்தால் கூட நம்ம இங்கே கொஞ்சம் சர்வை பண்ணிக்கலாம், எம்ஆர்டி பஸ்லலாம் நம்ம போய்க்கலாம். பசங்களோடு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எம்ஆர்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் கேப்பில் தான் வருது ஒரு ட்ரெயினுக்கும் இன்னொரு ட்ரெயினுக்கும். அப்புறம் பஸ்ஸும் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அடிக்கடி வரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஸோ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அது நம்ம பஸ்ஸை நம்பி இருக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதுவும் நாங்கள் இப்போ பார்த்துட்ருக்கோம். சரியான கார் வந்து எதுவும் அமையல. என்னென்னா நம்ம வந்த உடனே அவசரப்பட்டு எதையுமே வாங்கக்கூடாது. நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு நிறைய பேரை கேட்டுட்டு, because car வாங்குறதுல நிறைய விஷயம் இருக்குது. நாங்களே வந்து இங்கே வர்றதுக்கு முன்னாடி நிறைய நியூசிலாந்து வீடியோஸ்லாம் பார்த்துட்டு, ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்னுமே கூட அவசரப்பட்டு வாங்கலை, இன்னுமே நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எது வந்து நமக்கு சூட்டபுளோ அந்த ஆப்ஷனுக்கு போகிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. எஜுகேஷன் பற்றி சொல்லணுன்னா என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து நான் சொல்கிறேன். ஏட்ரியன் வந்து சின்ன பையன் வந்து இப்போ ப்ரைமரி படிக்கிறான், பெரியவன் வந்து இன்டர்மீடியேட்டில் இருக்கான். இங்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ப்ரைமரி வரைக்குமே வந்து பசங்களை ரொம்பலாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதே இல்லை.
ஆனால் ஒன்ஸ் they reach intermediate, அப்புறம் செகண்டரி லெவல் போகும்போது அவங்களோட ஸ்டாண்டர்டே வந்து வேறு மாதிரி இருக்குது. எப்படின்னா ஏரனுக்கு வந்து ஒரு லேப்டாப் தான், புக்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு டாபிக்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க, லேப்டாப்பில் வந்து நோட்ஸை ஷேர் பண்ணிடுவாங்க. பசங்களே வந்து அதை ரிசர்ச் பண்ணி செல்ஃப் லேர்னிங் அந்த மாதிரி கான்செப்ட் இங்கே. சிங்கப்பூரில் வந்து அப்படி கிடையாது, அவ்வளோ டஃப்பாக இருக்கும். நிஜமாக வந்து பிஎஸ்எல்இ எக்ஸாம்க்கெலாம் பசங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏட்ரியன் வந்து இன்னி வரைக்குமே சின்னவன் வந்து புக்ஸ் எல்லாம் கிடையாது, ஜஸ்ட் லைக் that ஒரு ப்ளே ஸ்கூலுக்கு போகிற மாதிரி போயிட்டு வரான். ஆனால் கிளாஸ்லலாம் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து சொல்லித்தராங்க. Because நான் அவனை ஃபெச் பண்ண போகும்போது போர்டெல்லாம் பார்த்துட்டு வருவேன். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே ஒரே டீச்சர் தான் எடுக்கிறாங்க ஏட்ரியனுக்கு. அவனுக்கு இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஒன்ஸ் they reach intermediate அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் வந்து வேறு லெவலுக்கு போயிடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். டாப் மோஸ்ட் யூனிவர்சிட்டிஸ்லாம் இங்கே நியூசிலாந்தில் இருக்குது. So education wise no need to worry, நல்ல ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மெடிக்கலும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ தான். ஸோ எனக்கு இது வரைக்கும் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கிறேன். இன் பர்டிகுலர் எதை பற்றினா தெரியணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு இல்லைனா படிச்சுட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஜாப் ட்ரை பண்ணணுன்னா இங்கே வந்து seek.co.New Zealand அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும், அதை பார்த்து நம்ம அப்ளை பண்ண வேண்டியது தான். அதில் கேட்டிருக்க ரிக்குவயர்மெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து நமக்கு வந்து ஓகே ஆகுதான்னு பார்த்துட்டு அதன்படி நம்ம வந்து அப்ளை பண்ண வேண்டியது தான். And one more thing, New Zealand வந்து வரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கார் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், நம்ம வந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும். இங்கே வந்துட்டு நம்ம இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா இங்கே வந்து எக்ஸாம் மட்டும் எழுதி நம்ம பாஸ் பண்ணி இங்கே மாற்றிக்கலாம். Because எந்த ஜாப் இருந்தாலும் அது ஒரு க்ரைட்டீரியா கேட்குறாங்க. நம்ம வந்து நமக்கு ஓட்ட தெரியுமா, டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்குமான்ற ஒரு தனி ஒரு க்ரைட்டீரியா வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸை ஓவராலாக கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் இன் பர்டிகுலர் எதை பற்றினா தெரியணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதை வந்து இன் டீட்டெயிலாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thank you.